எல்லோருக்கும் வணக்கம். உணவு தான் மருந்து, மருந்து தான் உணவு. ஸோ இப்போ நம்ம சேனலில் வந்து முடி வளர்றதுக்கு ஒரு சூப்பரான பேக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த பேக்கை வந்து சில பேர் வந்து கட்டாயம் பண்ணியிருக்கவும் சான்ஸ் இருக்குது. ஆனால் அவங்க வந்து சரியாக வரல அப்படின்னு ஸ்டாப் பண்ணியிருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்த பேக்கை வந்து கட்டாயம் வந்து தொடர்ச்சியாக யூஸ் பண்ணணும். அப்புறம் தான் இதோட ரிசல்ட்டை வந்து நம்மளால் வந்து பெற முடியும். சீக்கிரமாக வந்து முடி வந்து நிறைய இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கொட்டிக்கிட்டே இருக்கும். அதாவது நம்ம தலையை தோற்றம்னா துண்டை வச்சு பிடிச்சிட்டு அப்போ வந்து நீங்கள் துண்டை பார்த்தீங்கன்னா முடி வந்து இருக்கும். ஸோ எப்போ அந்த முடி இல்லாமல் இருக்கோ அப்போ தான் உங்கள் முடி வந்து உதிராமையும் நல்லா வளர தொடங்குதுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி வர்ற வரைக்கும் இந்த நான் சொல்ல போகிற இந்த பேக்கை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வாரத்தில் 3 டைமாவது குறையாமல் யூஸ் பண்ணிக்கிட்டே வரணும். நான் இந்த பேக் நான் செஞ்சுட்டு நானே யூஸ் பண்ணியும் காமிக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த பேக்கை வந்து கட்டாயம் வந்து சீக்கிரத்தில் வந்து ரிசல்ட் கொடுக்கும். வாங்க அந்த பேக் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சும்மா கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து உரிச்சுக்கலாம். இந்த பேக் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு மாதம் வந்து நீங்கள் வெறும் வயிற்றுல வந்து கருவேப்பிலை வந்து பச்சையாக சாப்பிடணும். ஸோ அப்படி சாப்பிட பிடிக்காதவங்க, பச்சையாக சாப்பிட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, கருவேப்பிலை வந்து மொத்தமாக நிறையா வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்துட்டு அதை எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் ஒரு பெரிய வடச்சட்டில் மொத்தமாக உருவி உருவி அந்த வடச்சட்டில் போட்டு, ஸோ அதை வந்து லைட்டாக தீ வச்சு அதை வந்து லைட்டாக வறுக்கிற மாதிரி வருங்க. அப்போ அந்த ஈரப்பதம் எல்லாம் போயிடும். அப்படியே மிக்சியில் போட்டு அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு அந்த பொடி நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கூட பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 சின்ன வெங்காயம் இருக்கும். ஸோ உரிச்சாச்சு. இப்போ வந்து லெமன், இது வந்து எங்கள் வீட்டில் மரத்தில் இருந்தது. அது இன்னும் பழுக்கலை. ஸோ நான் அதுக்கு முன்னாடியே பிடிங்கிட்டேன். நீங்கள் கடையில் கூட கடையில் வாங்குறதா இருந்தால் ஒரு லெமன் வந்து நல்லா பெருசாக இருக்கும். ஸோ ஒன்று வாங்கினாலே போதும். நான் இதில் வந்து 2 ஆட் பண்ண போகிறேன். இதை எப்படி ஆட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அப்படியே தோலோடைய கட் பண்ணி போட்டுடணும். இது எங்கள் வீட்டு மரத்தில் வந்து இது காய்ச்சது. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கடையில் வாங்குறத விட எங்கள் மரத்தில் காய்ச்சது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஜூஸ் போட்டுலாம் குடிச்சிருக்கோம், பயங்கரமான டேஸ்ட். ஸோ அந்த மாதிரி அடுத்தடுத்து நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தால் நான் 2 லெமன் போடுறேன். நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தால் ஒரு லெமன் போட்டால் போதும். இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ பார்ப்போம். இந்த லெமன் இதே பேஸ்ட் பதத்துக்கு வந்துருந்தான் நினைக்கிறேன். இதை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்ற விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் அரைச்சிருவோம்.
ஸோ இப்போ அரைச்சாச்சு. வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து செம்மையாக ஒர்க் ஆகும். எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, எதோ என்னெல்லாம் யூஸ் பண்ணி. இப்போ அரைச்சாச்சு பார்த்தீங்கன்னா, தோலோட போட்டு அரைச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து நம்ம வடிகட்டிடுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா தண்ணி எதுவுமே ஊற்றலை. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாறு நல்லா கட்டியாக திக்காக எடுத்துருவோம். தண்ணி ஊற்றுனா இன்னும் சலசலன்னு வேகமாக வந்துடும். நம்ம வந்து இந்த லெமன் போட்டு வச்சுக்கோம். ஸோ தண்ணி தேவையில்லை, வேணாம். அப்புறம் தான் நமக்கு வந்து கட்டியாக குழப்பம். நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ஸ் வேறு ஆட் பண்ணணும் இதில் வந்து. அது அப்படியே ஷூட் நமக்கு வந்து ஒரு கட்டியாக ஒரு பேஸ்ட் பார்த்து நல்லா நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணுற மாதிரி வந்து. இப்போ தண்ணி ஊற்றணும்னா அது தண்ணியாக போகும். நம்ம தலையில் தேய்க்கிறப்ப தேய்ச்ச உடனே சங்கி அழுகிட்டு கீழே ஓடியாந்துடும். ஸோ இப்போ இது போதும், நமக்கு கொஞ்சமே போதும், இன்னும் கொஞ்சம் வேறு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவு சாறு கிடச்சிருக்கு. நல்லா கட்டியாக குழ குழன்னு தான் இருக்குது, ரொம்ப தண்ணியாலாம் இல்லை. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணலாம். அதாவது பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் தயிர் வந்து கட்டி கட்டியாக தெரியுது. கொஞ்ச நேரம் விட்டால் அதுவே கரைஞ்சிரும். இருந்தாலும் நல்லா இது பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு நல்லா கட்டியாக இருக்குது. இதை நான் எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லி நான் அப்ளை பண்ணி இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ நான் இது வரைக்கும் அப்ளை பண்ணி எதுவுமே வீடியோ போடவே இல்லை. சில பேர்லாம் சொன்னீங்க அப்ளை பண்ணி பாருங்க, காமிங்க, குடிச்சு காமிங்க, ஏதாவது போட்டாலுமே அப்படின்னா சொன்னீங்க. அதனால் நான் இன்னைக்கு இதை வந்து என் ஹேரில் அப்ளை பண்ணியே காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த பேஸ்ட்டை வந்து ஹேரில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறனோ அதே வழியை அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த 4 விரலை வச்சு எடுத்துக்கிட்டு இப்படி தூக்கிக்கிட்டு இங்கேருந்து ஸோ சைடில் இந்த மாதிரி தேய்ச்சிடலாம். அந்த ஸ்கால்பில் படுற மாதிரி, அதாவது முடியின் வேர்க்கால்களில் படுற மாதிரி தேய்க்கணும். அதுக்கப்புறம் திரும்பவும் ஃபஸ்ட்டு இப்படி ஏற்றிக்கிட்டு இந்த இடமெல்லாம் தேய்ங்க. ஸோ தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இது சும்மா லைட் லைட்டாக தூக்கிக்கிட்டு ஃபுல்லாக வேர்க்காலில் படுற மாதிரி அப்ளை பண்ணலாம். இப்போ நான் அரைச்ச பேஸ்ட் வந்து கரெக்டாக எனக்கு மட்டும்தான் கரெக்டாக இருக்கும், ஒரு நேரத்துக்கு மட்டும்தான் இருக்கும். அதாவது இப்போ எல்லா சைடுமே தேய்ச்சிட்டு உள்ள மேலாப்பெல்லாம் நான் தேய்க்கவே இல்லை, முடியின் வேர்க்காலில் அந்த ஸ்கால்பில் படுற மாதிரி தான் தேய்ச்சிருக்கேன். அதே உடைய பின்னாடியும் கீழே இருந்து இப்படியே இதை வச்சு கையை வச்சு இப்படியே மேலே மேலே தூக்கி இந்த மாதிரியே மேலேயும் பின்னாடியும் தேய்ச்சிருங்க. ஸோ சைடில் எல்லாமே ஸ்கால்பில் படுற மாதிரி தான் தேய்க்கணும். அதுவும் நான் தேய்ச்சோட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் தேய்ச்சேன். நீங்கள் வந்து ஸ்லோவாக மைல்டாக பண்ணணும், அப்படியே மெதுவாக தான் பண்ணணும். அப்படி இல்லைன்னா கையில் வந்துருந்தா எனக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2 முடி ஒரு முடி கையில் வந்துருக்கு. ஆனால் இதை விட அதிகமாக வரும். நம்ம வெங்காயச்சாறு இப்படி வேகமாக தேய்ச்சோம்னு வைங்க, அப்படியே முடி கையில் வந்து நிற்கும். ஸோ அதனால் மெதுவாக மைல்டாக தான் அப்படி தான் பண்ணணும், மைல்டாக. ஸோ இப்படி பண்ணி நம்ம முடிச்சதுக்கப்புறம் இப்போ நான் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியா திரும்பவும் பண்ணுங்க. அதாவது நம்ம வந்து ஸ்கால்பில் பண்ண மாதிரி பண்ணியிருக்கோம்ல, ஸோ அந்த மாதிரி அப்படியே மெதுவாக இந்த கடைக்கெல்லாம் போனோம்னா அதாவது என்னது மண்டையில் மசாஜ் எல்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான். அப்படியே மெதுவாக சாறு தேய்ச்சதுக்கு அப்புறமா ஃபுல்லாக அப்படியே மெதுவாக ஸ்லோ மோஷன்ல நீங்கள் வந்து மண்டையை வந்து நல்லா ஸ்கால்பில் வந்து கை விரல் படுற மாதிரி அப்படியே மெதுவாக மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த சாறு இறங்கணும் நல்லா உள்ள. ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக ஹேர் வந்து செம்மையாக வந்து வளர ஆரம்பிச்சிடும். இந்த டிப்ஸை வந்து நானே பண்ணி காமிச்சிருக்கேன். எனக்கு இந்த டிப்ஸ் வந்து நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு முடிய பார்த்தா நல்லாவே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா என் ஹேரை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது எங்கிட்டும் அந்த சாறு வந்து லீக் ஆகலை. இப்போ நீங்கள் சாதாரண வந்து வெங்காய சாறு மட்டும் நம்ம யூஸ் பண்ணோம்னு வைங்க, அப்படியே சர்ன்னு ஒழுகும். இது வந்து எங்கிட்ட அது வந்து வெளில வந்திருக்கா இல்லை, அப்படியே இறங்கிடும் உள்ள. ஸோ இவ்வளோ தான் மேட்ரு. இது போன்ற இன்னொரு வீடியோ மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.